Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி முருங்கைக்கீரை சாம்பார் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
முருங்கைக்கீரை சாம்பார் செய்கிறதுக்கு ஒரு டம்ளர் துவரம்பருப்பு எடுத்து 2 தடவை கழுவி வச்சுருக்கிறேன். அப்புறம் ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம், கொஞ்சோண்டு ஜீரகம், கொஞ்சம் வெந்தயம், அப்புறம் பெருங்காயத்தூள், அப்புறம் மஞ்சத்தூள், அப்புறம் முருங்கைக்கீரை கழுவி வச்சுருக்கிறேன். அப்புறம் தேங்காய் பெருஞ்சீரகம் அரைச்சி வச்சுருக்கிறேன். அப்புறம் குழம்பு மிளகாத்தூள்,
தேவையான அளவு உப்பு, அவ்வளோதான்.
பருப்பில் இந்தளவுக்கு வெந்தயம், கால் டீஸ்பூன் கம்மியாக, அப்புறம் கால் டீஸ்பூன் ஜீரகம், இதெல்லாம் போட்டுக்கலாம். அப்புறம் வெங்காயம் தக்காளி போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் போட்டுட்டு பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் போட்டு நல்லா கலக்கி விட்டுக்கலாம். நல்லா கலக்கி விட்டுட்டு குக்கரோட மூடி போட்டு மூடி ஒரு 4 விசில் விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் தாளிக்கிறதுக்கு கடுகு, 3 காஞ்ச மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, அப்புறம் பெருங்காயத்தூள், அவ்வளோதான். 4 விசில் வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ 4 விசில் வந்துருச்சு. குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பருப்பு நல்லா வெந்துருச்சு. இப்போ இதில் கீரையை போட்டுக்கலாம். முருங்கைக்கீரை போட்டுட்டு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். ஒரு 3/4 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டு அப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா கலக்கி விட்டுருங்க. கலக்கி விட்டுட்டு ஒரு கொதி வரட்டும். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. கீரையும் ஓரளவுக்கு வெந்துருச்சு. இப்போ தேங்காய் பெருஞ்சீரகம் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு புளி ஊற்றிக்கலாம். ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு அப்புறம் தாளிக்கிறதுக்கு தாளிப்பு கரண்டி வச்சுட்டு அதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரியட்டும். கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம்.
பெருங்காயத்தூள் போட்டு மிளகா போட்டுக்கலாம். அப்புறம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். அவ்வளோதான். இதை எடுத்து அப்படியே குழம்புக்குள்ளே ஊற்றிடுங்க. குழம்புக்குள்ளே ஊற்றியாச்சு. அவ்வளோதாங்க, சூப்பரான முருங்கைக்கீரை சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி செஞ்சு பாருங்கள். முருங்கைக்கீரை ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இது மாதிரி செஞ்சு பார்த்தா ரொம்ப சூப்பராக இருக்கும். நன்றி, வணக்கம்.